யாராவது நினைத்தீங்களா தினகரன் போட்ட பக்கா திட்டம் வாபஸ் வாங்கினா ஸ்டேஜில் உட்காருவேன், அதுவும் அமித்ஷா உடன். அதிமுகவின் கொடி பெயர் ஜெயலலிதாவின் பெயர் புகைப்படத்தை ttv dinakaran பயன்படுத்தக்கூடாது என எடப்பாடி பழனிசாமி வழக்கு தொடர்ந்து இருந்தார். ஆனால் சென்னை அமர்வு நீதிமன்றத்தில் எடப்பாடி தாக்கல் செய்த இந்த மனுவை மீண்டும் திரும்ப பெற்றுக்கொண்டார். இதன் மூலமாக தினகரனுக்கு எதிரான வழக்கு முடித்து வைக்கப்பட்டிருக்கின்றது. இனி எந்த தடையும் தினகரனுக்கு கிடையாது. கூட்டணி அறிவிப்புக்காக அமித்ஷா சென்னை வந்திருந்த போது அந்த மேடையில் தினகரன் இல்லை. இதைதான் annamalai அவர்கள் பேசும்போது என்ன சொல்லி இருக்கிறாருன்னு பாருங்க.
மேடையின் மீது அமர்ந்திருக்கக்கூடிய இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், நம்முடைய அன்பையெல்லாம் பெற்றிருக்கக்கூடிய மக்கள் செல்வன் அண்ணன் ttv dhinakaran அவர்களை நானும் ஒரு முறை என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களோடு வரவேற்கின்றேன். நேற்று அண்ணன் ஹாஸ்பிட்டல் போனது எனக்கு பெரிய சந்தோஷங்கண்ணா. ஏன்னா 2 நாட்களுக்கு முன்பு சொன்னாங்க, தம்பி நான் ஹாஸ்பிட்டல் போகிறேன், ஏற்கனவே முடிவு செஞ்சப்பட்ட அப்பாயின்மெண்ட், ஆனால் நீங்கள் கண்டிப்பாக போகணும், உங்களுடைய ஹெல்த் ரொம்ப முக்கியம். ஆனால் சில பேர்த்துக்கும் கட்சிக்குள்ள எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் நேற்று தமிழக மக்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். என்னன்னா, அண்ணனுடைய இதயம் நல்ல இதயம் என்பது மக்களுக்கு நேற்று தெரிஞ்சிருக்கு. அதற்காக நான் சந்தோஷப்படுகின்றேன். அதை நாங்கள் சொன்னால் ஏற்றுக்குவாங்களா இல்லையோ, அப்போலோ டாக்டர் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்குறாங்க, இதயம் நல்லா இருக்கு, நல்ல இதயம் அப்படின்னு. ஆனால் உங்களுடைய எண்ணம் போல வாழ்வு இருக்க வேண்டும். நீங்கள் ஒரு அற்புதமான மனிதர் என்பதை பழகி பார்த்த எங்கள் அனைவருக்குமே தெரியும். நிச்சயமாக நீங்கள் நினைக்கக்கூடிய மாற்றங்கள் எல்லாம் வரும் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு.
வரும் சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள திமுகவுக்கு எதிராக ஒன்று சேரும் கூட்டணி கட்சிகளில் பாஜக அதிமுக கூட்டணி அறிவிக்கப்பட்டு இருந்த நிலையில் இப்போது அந்த வரிசையில் தினகரன் மற்றும் எடப்பாடி டீம் உறுதியாகி இருக்காங்க. இதுக்கு நடுவுல தேமுதிக பிரேமலதா விஜயகாந்த் பிரதமர் மோடியை புகழ்ந்து ட்வீட் செய்து இருந்த வீடியோவை பிரதமர் அவர்களும் அவருடைய எக்ஸ் தளத்தில் பகிர்ந்து இருந்தார். இதன் மூலம் தேமுதிகவும் பாஜகவுடன் கூட்டணி அமைக்கும் என்பதை உறுதி செய்கிறது. இன்னும் இருப்பது பாமக மட்டுமே. அவர்களும் வந்துவிட்டால் ஓரளவுக்கு கூட்டணி ஸ்ட்ராங் ஆகிவிடும். அடுத்து சீமானுடனும் கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்கி இருக்காங்க. இதுல விஜய் மட்டும்தான் என்ன செய்ய போகிறார்? தனித்தே களம் இறங்குவாரா, இல்ல கடைசியில் திமுகவுடன் கூட்டணி சேர்ந்து எல்லோருக்கும் திருநீர் அடிக்க போறாரா என்பதுதான் இங்கு விஷயமே. அதிமுக பாஜக கூட்டணியை பொறுத்தவரை அதிமுகவில் இருக்கும் ஜெயக்குமார் உள்ளிட்டோருக்கு இந்த கூட்டணி பிடிக்கவில்லை. அதே போன்று பாஜகவில் இருக்கும் சில முக்கிய நபர்களுக்கும் இந்த கூட்டணி பிடிக்கவில்லை. முன்னாள் அதிமுக எம்எல்ஏ குணசேகரன் பாஜக குறித்து வெளிப்படையாகவே விமர்சனம் செய்திருக்காங்க. அதற்கு பாஜக நிர்வாகியும் பாஜக குறித்து இனி பேசாதீங்கன்னு வெளிப்படையாகவே பேச தொடங்கியிருக்காங்க. ஆக மொத்தத்தில் இன்னும் ஒரு வருடத்திற்கு தமிழக அரசியல் களம் படு சூடாகத்தான் இருக்க போகுது.